வெல்கம் டு மஞ்சு டெய்லர் இன்றைக்கி என்ன நம்ம பார்க்க போகிறோன்னா முப்பத்தொம்பது இன்ச்சு மார்வு சுற்றலுடைய கட்டிங் தான் பார்க்க போகிறோம் இப்போ நான் லைனிங் கட் பண்ணி வச்சுட்டேன் அதை போட்டு அஞ்சு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க இவங்க வந்து தின்னூறு வேலைச்சு திண்ணனூரில் இருக்கிறாங்க வேப்பம்பட்ட அதாவது அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்டு போனாங்க போன வாட்டி ஆன்வல் லீவில் வந்து கொடுத்தாங்க இப்போ கோட்டலி லீவில் கொடுத்துருக்காங்க மொத்தமாக தான் இந்த மாதிரி கஸ்டமெல்லாம் எனக்கு வந்து கொடுக்குவாங்க இப்போது அவங்களோட கட்டிங் தான் பார்க்க போகிறோம் இவங்களோட மார்பு சுற்றல் வந்து முப்பத்தி ஒன்பது முப்பத்தி ஒன்பதுக்கு பத்தே முக்கால் மார்க் பண்ணி வச்சுருக்கேன் ஒன்றரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா துணி நம்ம விடணும் இங்கே அது ஒரு எனக்கு ஒன்றரை இன்ச்சு ஷோல்டரோட உயரம் வந்துட்டு இவங்களுக்கு ஆறே கால் த்ரீ ப்ளஸ் கால் வச்சுக்கணும் ஆரேக்கால் அப்புறம் ஆம்கோளோட அளவு வந்து ஆறு வச்சுக்கணும் இவங்களுக்கு நெக்கோட அளவு வந்து ஒன்பதரை ஒயரை வந்துட்டு பதினாலரை இதுதான் வந்து பேக்கோட இவங்களோட மெஷர்மெண்ட்டு இவங்களுக்கு நான் அளவு எடுத்து தான் தெக் கட் பண்ணுறேன் உங்களுக்கு இந்த மாதிரி எதுனா கட்டிங் வந்துச்சுன்னா இதையே நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள் உங்களுக்கு வந்து கரெக்டாக வரும் இன்னொரு வாட்டி சொல்கிற பாருங்கள் ஷோல்டர் வந்து ஆரேகால் த்ரீ ப்ளஸ் த்ரீ த்ரீ ஒன் பை ஃபோர் ஆம்கோல் ஒயரம் சிக்ஸு இது மார்பி சுற்றளவு பத்தே முக்கா ஒன்றரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா நெக்கோட ஒயரும் ஒன்பதுரை ஒயரம் வந்து பதினாலரை இது தான் வந்து பேக்கோட கட்டிங் இப்போது ஸ்லீவை நான் மார்க் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள் ஸ்லீவோட கட்டிங்கு தான் இவங்களோட ஸ்லீவோட உயரம் வந்து எட்டு ஆம்கோல் வந்து எட்டே முக்கா அண்டர் ஆர்ம்ஸ் வந்து ஏழே முக்கா கை சுற்றல் வந்து ஆடுற ஒன்றரை இன்ச்சு துணி எக்ஸ்ட்ரா வச்சுக்கணும் ஃப்ரண்ட்டுக்கு ஒரு கவ் எடுத்துக்கணும் இங்கேருந்து மூணு இன்ச்சு டவுன் பண்ணிவிட்டு மார்க் பண்ணிக்கணும் ஸ்கேலோ இல்லை இன்ச்சு டப்போ வச்சுட்டு நீங்கள் இங்கேருந்து இங் எட்டே முக்கால் வரும் ஸ்கேலால் கோடு போட்டுட்டு இந்த பாருங்க ஸ்கேலால் கோடு போட்டுட்டு நீங்கள் அப்படியே வரைஞ்சிக்கின்னு கட் பண்ணி எடுக்கணும் இந்த பக்கம் பேக்கு இந்த பக்கம் வந்து ஃப்ரெண்ட்டு நான் ஆல்ரெடி லைனிங் கிளாத்து கட் பண்ணி வச்சதுனால நான் அதை போட்டுட்டு அஞ்சு லைனிங்கும் ஒன்றா கட் பண்ணலான்னு போட்டு வச்சுருக்கேன் இதே மாதிரி உங்களுக்கு நிறைய ஜாக்கெட் கொடுத்தாங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி மார்க் பண்ணிவிட்டு கட் பண்ணுங்க இதுதான் வந்து ஸ்லீவோட அளவு நெக்ஸ்ட்டு வந்து ஃப்ரெண்ட்டு பார்ப்போம் பாருங்கள் இப்போது இதுதான் வந்து பேக்கு இப்போ ஃப்ரெண்ட்டு கட் பண்ண போகிறோம் நான் ஃப்ரெண்ட்டு அது இப்படி போட்டு வச்சுருக்கேன் இப்படிதான் நம்ம போட்டு கிராஸ் கட்டிங் எடுக்கணும் ஸ்ட்ரெயிட் கிடையாது கிராஸ் கட் எடுக்கணும் இப்போ இந்த ஃப்ரெண்ட்டை எடுத்துகிட்டு எப்படி நான் பேக்கில் வச்சு காட்டுறேன் பாருங்க பேக்கை போட்டு இதே மாதிரி ஊக்கை பக்கம் பட்டி பக்கம் இங்கிருந்து மூணு இன்ச்சுக்கு மேலே இந்த பாருங்கள் பேக்கை விட கால் இன்ச்சு அண்ணாண்ட தான் நம்ம மார்க் பண்ணணும் ஷோல்ட்ரு இந்த பாருங்கள் ஷோல்ட்ரு இந்த மாதிரி க்ராஸை எடுத்துக்கணும் அதே மாதிரி ஃப்ரண்ட்டும் தெரியுதுங்களா க்ராஸாக எடுத்துக்கணும் இதுதான் வந்து முக்கியமான பாயிண்ட்டு ஃப்ரண்ட்டை பொறுத்த வரைக்கும் முக்கியமான பாயிண்ட்டு இவங்க பாயிண்ட்டோட ஒயரை வந்து பத்தே முக்கா வச்சுட்டு மூணே கால் ஒயரை வச்சுருக்கேன் மொத்தம் பதினாலு வரும் ஊக்குப்பட்டியாண்டு மூணு இன்ச்சு ப்ளஸ் ஒன்றரை நாலரை அந்த பக்கம் ஒரு ஒன்றரை இன்ச்சு இது வந்து நம்ம பிடிச்சி ஷேப் வைப்போம் அதுக்கப்புறம் இங்கே சென்டரில் ஒரு மார்க் பண்ணிவிட்டு இங்கேருந்து எல்லாத்துக்கும் டிஸ்டன்ஸ் வந்து ஒன்றரை ஒன்றே முக்கா அவங்க கப்பு ஷேப்புக்கு ஏற்ற மாதிரி நம்ம இங்கே மார்க் பண்ணிக்கணும் ஊாண்ட் ஊக் இருந்து இது அக்கல் வரைக்கும் பத்தே முக்கா மார்க் பண்ணிக்கணும் ஒன்றரை இன்ச் துணி எக்ஸ்ட்ரா வச்சுக்கணும் இதை பாருங்கள் ஃப்ரண்ட் ஆம்கூள் இந்த மாதிரி வெட்டி எடுத்துக்கணும் பேக்குக்கும் ஃப்ரெண்ட்டுக்கும் கோல் நம்ம இப்படி வெட்டி எடுத்துக்கணும் இதுதான் வந்து ஃப்ரெண்ட்டுக்கும் பேக்குக்கும் அல்ல வித்தியாசம் இங்கே யோக்கு மட்டும் இவங்களுக்கு பத்தே முக்கா இல்லைங்களா அந்த பத்தே முக்கா இந்த ஒயரை வந்து மூணு இங்கே ஒரு அரை இன்ச்சு இங்கே ஒரு அரை இன்ச்சு விட்டு நாலு இன்ச்சில் அகலத்தில் வந்து பத்தே முக்கா வச்சுட்டு நம்ம மார்க் பண்ணிவிட்டு ஒரு யோக்கு வெட்டிக்கணும் அவ்வளோதாங்க இந்த ஃப்ரெண்ட்டு இந்த மாதிரி வெட்டிட்டு மொத்தமாக துணி அஞ்சு துணி பத்து துணி அப்படி தந்தாங்க நம்ம அஞ்சா தான் கட் பண்ண முடியும் நிறைய கூட கட் பண்ண முடியாது சிஸ்ஸர் வந்து அதுக்கேற்ற மாதிரி பெரிய சிஸ்ஸர் இருந்தால் தான் உங்களால் கட் பண்ண முடியும் இதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள் முப்பத்தொம்போது மார்பு சுற்றலோடைய உங்களது வந்துச்சுன்னா இதே மாதிரி கட்டிங் போட்டு நீங்கள் தைங்க தைச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து பர்ஃபெக்டாக கரெக்டாக வரும் என்னோடய ஒவ்வொரு மெஷர்மெண்ட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா எல்லாருக்குமே பர்ஃபெக்ட் ப்ளவுஸ் கிடைக்கும் பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் ஒவ்வொரு வீடியோவும் நான் கட்டிக்கலாம் போட்டிருக்கேன் நீங்கள் அந்தந்த அளவுக்கு ஏற்ற மாதிரி அதெல்லாம் எடுத்து பாருங்க பேசிக் கிளாஸும் போட்டிருக்கேன் நான் அதையும் பார்த்து தெரியாதவங்களாம் பிகினர்ஸ்லாம் பார்த்து கற்றுக்கங்க இது வந்து ஆல்ரெடி தெரிஞ்சவங்க ஒரு துளி மிஸ்டேக் கூட வரக்கூடாது அப்படின்றவங்க இதெல்லாம் பார்த்துட்டு இதையே ஃபாலோ பண்ணி கட் பண்ணி வெட்டி தேங்க தேங்க்யூ